ஹை காய்ஸ், நாம் இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான செய்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் திருவண்ணாமலை கோயிலுக்கான நேர்காணல் வல்ல வல்லன்னு வந்து பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களுக்கான நேர்காணல் கடிதம் வந்து விட்டது. உடனே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல எனக்கு வரல, இது பேக் வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கால் லெட்டர் லைவா வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன். இப்படிதான் கால் லெட்டர் உங்களுக்கு வரும். இது உண்மையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். ஆனா உண்மைதான். ஏன்னா எந்த சேனலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த சேனலையும் சொல்லாத தகவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாம சொல்லுவோம். இந்த ஆல் டிக்கெட், அதாவது நேர்காணலுக்கான லெட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க, என்ன டாக்குமெண்ட்லாம் தேவை, எத்தனை மணிக்கு போகணும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி என்ன போஸ்டிங்க்கு வந்திருக்கு, இது வரைக்கும் என்ன போஸ்டிங் வந்திருக்கு, ஏ டு இசட் வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனல்ல ஜஸ்ட் இருபத்தி ஒன்பது ரூபா பே பண்ணி நீங்க சில்வர் மெம்பர்ல ஜாயின் பண்ண விருப்பமா இருந்துச்சுன்னா நீங்க பண்ணிக்கலாம், கட்டாயம் கிடையாது. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் நல்லா நோட் பண்ணிங்க. ஒப்புகை பதிவஞ்சல் மூலம் விண்ணப்ப வரிசை எண் நூத்தி நாற்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நூத்தி நாற்பதாவது இந்த சப்ஸ்கிரைபர் இருந்திருக்காங்க. ஸோ அப்ப இதுவுமே பேட்ச் வைஸா நடைபெறுகிறது. இவங்களுக்கு தான் முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெறுகிறது. இந்த கோயிலையும் ஃபர்ஸ்ட் ஒரு இரநூறு பேர் நடைபெற்றிருந்தா இவங்க நூத்தி நாற்பதாவது வந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இவங்க அட்டன் பண்ணிட்டு வந்து எந்த மாதிரி சொல்லுவாங்க, நாம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். என்ன இருக்கீங்க, இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் அவங்க பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான தேர்வு கொடுத்துட்டாங்க. பொருள்ல பாருங்க, நேர்முக தேர்வு நாள் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, காவலர் பணியிடம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காவலர் பணியிடத்திற்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. வேற யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா என்ன போஸ்ட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் அங்கீகரிக்கப்பட்ட சிப்பந்திகள் சம்பள பட்டியல் படி காலியாக உள்ள எழுபது காவலர் பணியிடத்திற்கு கீழ்கண்ட விவரங்களோடு ஆஜராகிட முகவரி காணும் விண்ணப்பத்தாரை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அந்த முகவரியில் இருக்கக்கூடியவங்க ஆஜராகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்ப ஆஜராகணும், ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஆனால் உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கே நீங்கள் அங்கே இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் அங்கே போகிறது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா டைம் பத்து சொல்லுவாங்க, ஆனால் டாக்குமெண்ட் முன்னாடியே வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதனால நீங்கள் முன்னாடியே வரணும்னு சொல்லுவாங்க. எங்க நடைபெறுதுன்னா கோயிலுடைய அலுவலகத்தில் தான் நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்காணல் நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராக நீங்க நேர்காணலுக்கு போகும்போது என்னென்ன சான்றிதழ் ஒரிஜினல் எடுத்துட்டு போகணும் மற்றும் ஜெராக்ஸ் எடுத்துட்டு போகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கீழ்கான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்க ஒன்ஸ் ஜெராக்ஸ் எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ்டேட் வாங்கணும். கவர்மெண்ட் அதிகாரி கெஜெட் ஆஃபீஸர் கிட்ட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அலுவலர்கிட்ட நீங்க அட்ரஸ்டேட் வாங்கிட்டு தான் வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னென்னு பாருங்க, விண்ணப்பித்துள்ள பணியிடத்திற்கான கல்வி சான்றிதழ். இப்ப இவங்க காவலருக்கு விண்ணப்பிச்சிருக்காங்கன்னா அந்த காவலருக்கான கல்வி தகுதி சான்றிதழ் எடுத்துட்டு வரணும்.
ஒரிஜினல் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் ஒரு காப்பி எடுத்துக்கங்க. அதே மாதிரி வயது சான்றிதழ் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் அப்படி இல்லைன்னா மார்க் ஷீட்டு இந்த மாதிரி டிசி வச்சுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பிளஸ் ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. வயது குறித்து மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் மாற்று சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. டிசி அண்ட் மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த மார்க் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி குறிப்பிடப்பட்டிருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதான் வயது, உங்களுக்கு என்ன வயதாகிறது, டேட் ஆஃப் பர்த்துக்காக கேட்குறாங்க. சாதி சான்றிதழ் அசல் ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஆதார் கார்டு அசல் மற்றும் ஒளிநகல் ஜெராக்ஸ் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அனுபவ சான்றிதழ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் தேவையான இனங்களுக்கு உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. வேறு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேட்கும்போது அங்கே போய் நாம் முழிக்கக்கூடாது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போகலாம். வேறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில் விண்ணப்பிச்சிருந்தீங்களா அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அவங்க தான் இந்த ஆறு சர்டிஃபிகேட் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இணை ஆணையர் செயல் அலுவலர் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே அவங்களுக்கு கிடைச்சதா சொல்லி கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டன், அவங்க திருவண்ணாமலையில் தான் வசிக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்க, அட்ரஸ் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஃபோன் நம்பர் எழுதிருக்காங்க. இப்படி தான் உங்களுக்கு கால் லெட்டர் வரும். நம்மளுடைய மெயில் ஐடிக்கா இருக்கட்டும், டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபருடைய அட்ரஸாக இருக்கட்டும், ஃபோன் நம்பராக இருக்கட்டும், எல்லாமே நாம வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் பண்ணி தான் போடுவோம். நீங்கள் யாருமே பயப்பட தேவையில்ல, நீங்கள் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. நாம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் பண்ணி தான் போடுவோம். முக்கியமானது மட்டும். நமக்கு சென்ட் பண்ண மணிகண்டங்கிற சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய thanks சொல்லிக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் வந்திருக்குன்னு சொல்லலைன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சொன்னதுனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. நீங்க உடனே எனக்கு வரல நீ கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே தான் வந்திருக்கு. ஒருவேளை நீங்க சண்டே நாளைக்கோ நிறைய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்ட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரத்துக்கு அதிக சான்ஸ் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. யாரெல்லாம் திருவண்ணாமலை கோயிலுக்கு விண்ணப்பிச்சிங்க அவங்களாம் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அட்டன் பண்ணிட்டு வந்து சொன்னாங்கன்னா உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்றேன். அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களுக்கு நேர்காணல கடிதம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஃபார்மேட்ல இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்ல பிரிண்ட் பண்ணி சைன் பண்ணி கொடுப்பேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முழு கால் லெட்டர். இது மாதிரி பயனுள்ள தகவல், இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.